108 யோகா ஆசனங்களை 30 நிமிடங்களில் செய்து சோழன் உலக சாதனை படைத்த 124 மாணவர்கள். மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சியில் யோகாவின் முக்கியத்துவம் பற்றியும் உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியத்தின் தேவை பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் கோவை ராமநாதபுரத்தில் செயல்பட்டு வரும் மவுண்ட் கார்மெல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி மாணவர்கள், மேலும் ஸ்ரீ குங்பு பெடரேஷன் மாணவர்கள் 124 பேரை ஒன்றிணைத்து 30 நிமிடங்களில் 108 யோகா ஆசனங்களை செய்து உலக சாதனை படைக்கும் முயற்சி ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பங்கு கொண்ட மாணவர்கள் அனைவரும் சிறந்த முறையில் 108 யோகா ஆசனங்களை குறித்த நேரத்திற்குள் செய்து முடித்து சோழன் உலக சாதனை படைத்தனர். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்கள் அனைவருக்கும் சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம் போன்றவை வழங்கி பாராட்டப்பட்டது. இந்த சோழன் உலக சாதனை நிகழ்வை Mount Carmel nursery and primary பள்ளி நிர்வாகம் ஒருங்கிணைத்து நடத்தியிருந்தது. மாணவர்களின் யோகா ஆசிரியர் மற்றும் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் கோவை மாவட்ட தலைவர் பாலமுரளி கிருஷ்ணன் யோகா செய்வதன் நன்மை பற்றி பேசினார். நிகழ்வில் Mount Carmel nursery and primary பள்ளியின் தாளாளர்களான வனிதா மற்றும் சுகிர்தா, சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நீலமேகம் நிமலன், பொதுச் செயலாளர் ஆர்த்தி நிமலன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் திலகவதி, செயற்குழு உறுப்பினர் தமிழ்குமரன் போன்றோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு கொண்டனர். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்களை பெற்றோர்கள், ஊர் மக்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டினார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். கல்வி கற்று வரும் மாணவர்களின் உடல் மற்றும் மனநலன் அதனுடைய நன்மை உணர்ந்து தொடர்ந்து யோகாவினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் கடந்த 6 மாத காலமாக தொடர்ந்து இந்த பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை வைத்து இன்று ஒரு உலக சாதனை முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த உலக சாதனை முயற்சியை ஒருங்கிணைத்து நடத்தியிருக்கிறார் சீ குங்ஃபு ஃபெடரேஷன் நிறுவனர் பாலமுரளி கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் தமது பள்ளி மாணவர்கள் அனைவரையுமே இந்த உலக சாதனை நிகழ்வுக்கு பயிற்சி அளித்து பங்கு கொள்ள வைத்திருக்கிறார்கள். கோயம்புத்தூரில் இயங்கி வரும் மவுண்ட் கார்மெல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நிர்வாகம். இவருடைய இந்த உலக சாதனை முயற்சியானது 108 ஆசனங்களை தொடர்ந்து இடைவிடாது ஓய்வின்றி 30 நிமிடங்களில் செய்து முடித்தலாகும். அதே போன்று குறித்த நேரத்தில் 108 யோகா ஆசனங்களை சிறப்பாக செய்து முடித்து 124 மாணவர்களும் ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள். அந்த முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். வயது பார்த்தீங்கன்னா ஐயா, 5 வயதிலிருந்து 15 வயது வயதை கொண்ட மாணவ மாணவிகள் இந்த யோகாசன உலக சாதனை முயற்சியில் பங்கு கொண்டார்கள்.
இவர்கள் கடந்த 6 மாதமாக இந்த உலக சாதனைக்காக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க.